கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை முதலே பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், பூஜை மற்றும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் தைப்பூச திருவிழாவை ஒட்டி கடந்த வாரம் முதல் murugan உக்கு விரதம் இருந்து 500க்கும் மேற்பட்ட பெண்கள் மஞ்சள் நிற புடவை அணிந்து பால்குடம் எடுத்து ஊர்வலமாக வந்தனர். இதில் குழந்தைகள் முதல் பெண்கள் வரையிலும் காவடி தூக்கியும் பெரிய நாயக்கன்பாளையத்திலிருந்து குப்பிச்சிப்பாளையம் வரை மேளதாளம் முழங்க பால்குடம் காவடி தூக்கி ஊர்வலமாக வந்தனர்.